ஏய் தீபக், இங்க என்ன பண்ற? சர்ச்சு சைடு ஆளை காணோம்.
என்னை கொஞ்சம் தனியா விடுப்பா.
என்னப்பா ரொம்ப அப்செட்டா இருக்கு, என்னாச்சு சொல்லு.
என்னை கொஞ்சம் தனியா விடுப்பா.
ஏய் சொல்றா, என்னாச்சு?
உனக்கே தெரியும், அவன் என் உயிர் நண்பன். அவன் இறந்து போனதை இன்ன வரைக்கும் என்னால் ஜீர்ணிக்க முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்குது.
என்ன சொல்ற தீபக்?
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, சின்னதுலேருந்து ஒன்றாவே இருந்தோம். அவன் இப்போ இல்லைன்னும் போது என் மனசு ஏற்றுக்கல, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவன் இறந்த இடத்த போய் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப கோராமையா இருந்துச்சு. நைட்ல தூங்கும் போது கூட எனக்கு அவன் இருக்கிற மாதிரி தான் ஞாபகம் வருது. ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்னால் அதுலேருந்து மீள முடியல.
தீபக், உன் கஷ்டம் எனக்கு புரியுது, உன் சோகம் எனக்கு தெரியுது. இருந்தாலும் நீ இயேசுவை பற்றி தெரிஞ்சு உனக்கு எத்தனை வருஷம் இருக்கும்?
நான் பிறந்ததுலேருந்தே கிறிஸ்தவன் தான், தெரியாத மாதிரி கேட்குறேன்.
அப்படியா? உன் நண்பன் எத்தனை வருஷமா உன் கூட இருந்தான்? ஒரு நாளாச்சும் இயேசுவை பத்தி சொல்லணும்னு உனக்கு தோணுச்சா? மனம் திரும்புற ஒரு பாவியை நிமித்தம் பரலோக ராஜ்யம் எப்படி களி கூறுமோ அதே போலதான் தீபக், மனம் திரும்பாத ஒரு மனுஷன் நிமித்தம் பரலோக ராஜ்யம் அவ்வளோக்கு அவ்வளவு துக்கப்படும். ஒரு மனுஷன் இறந்துட்டானே நீ இவ்வளவு கஷ்டப்படுறியே, இப்ப இயேசுவும் அது போல தானே. என்னை அறியாமே ஒரு ஆத்துமா போச்சுன்னா அவர் எவ்வளவு கஷ்டப்படுவார், அதை யோசிச்சு பாத்தியா?
ஆமா, ஒரு நானும் சுயநலமாவே இருந்துட்டேன். என்னாலதான் என் நண்பன் இயேசு அறியாம இறந்துட்டான். இனிமேலாவது இயேசு அறியாம யாரும் இருக்கக்கூடாது. நான் இனிமே எல்லாருக்கிட்டையும் இயேசுவை பத்தி சொல்லுவேன்.